வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான டாபிக் பத்தி பேச போறோம். ஒரு பக்கம் நரேந்திர மோடி குஜராத் முதல்வராக இருந்த நேரத்துல உருவாக்குன குஜராத் மாடல், மறுபக்கம் தமிழ்நாட்டில் மு.க. ஸ்டாலின் முதல்வராக வந்த பிறகு வளர்ந்து வர்ற திராவிட மாடல். இந்த ரெண்டு மாடல்களையும் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். எது வெற்றி பெற்றது, எது சிறந்தது, ஏன் இதுக்கு வரலாறு, அரசியல், சமூக பின்னணியோட சாதக பாதகங்களை அலசுவோம். கடைசியில இந்தியாவுக்கு எது தேவைன்னு ஒரு முடிவுக்கு வருவோம். சரி, ஆரம்பிக்கலாமா? வாங்க. நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. குஜராத் மாடல் பின்னணி மற்றும் அடிப்படை. முதல்ல குஜராத் மாடலை பார்ப்போம். நரேந்திர மோடி 2001 இருந்து 2014 வரைக்கும் குஜராத் முதல்வராக இருந்த நேரத்துல இந்த மாடல் உருவாக்கப்பட்டுச்சு. இந்த மாடல் தான் அவரை பிரதமர் வேட்பாளராகவும் முன்னிறுத்துச்சு. அது வளர்ச்சிக்கான மாடல். நீங்க மோடியை பிரதமராக்குனா குஜராத் மாநிலத்துல கொண்டு வந்த வளர்ச்சி நாடு முழுசும் கொண்டு வரப்படும்னு பிரச்சாரம் செய்யப்பட்டுச்சு. இதோட மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா தொழில் வளர்ச்சி, முதலீடு, உள்கட்டமைப்பு. வைப்ரண்ட் குஜராத் சம்மிட்னு ஒரு பெரிய நிகழ்ச்சி மூலமா பெரு நிறுவனங்களை குஜராத்துக்கு கூட்டி வந்து தொழிற்சாலைகளை உருவாக்குனாரு. சாலை, மின்சாரம், துறைமுகம் இதெல்லாம் வளர்ந்துச்சு. ஆனா அந்த வளர்ச்சியால பரவலா மக்கள் பயனடைஞ்சாங்களான்னு பார்த்தா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. இதே நிலையை தற்போது இந்தியாவிலையும் நாம பார்க்கலாம். ஒரு பக்கம் சாதாரண குடிமக்கள் அன்றாட வாழ்க்கை வாழவே போராடுற நிலை, இன்னொரு பக்கம் உலகத்தோட பெரும் பணக்காரர்கள் வரிசையில அதானி, அம்பானி மாதிரி மனிதர்கள் முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. இப்படி எது வளர்ச்சிங்கிறதே குழப்பமான குஜராத் மாடலோட பின்னணியில ஒரு பெரிய அரசியல் இருக்கு. அதாவது பெரும்பான்மையை ஒண்ணு சேர்க்கிற ஹிந்துத்துவ அரசியல். 2002 கலவரம் மோடி ஆட்சியில நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஹிந்து பெரும்பான்மை சித்தாந்தத்தை மையமா வச்சு அங்க ஆட்சி நடத்தப்பட்டுச்சு. தற்காலிக முதல்வரா ஆட்சிக்கு வந்த நரேந்திர தாமோதர தாஸ் மோடி கலவரத்துக்கு பின்னாடி குஜராத்தோட நிரந்தர முதல்வராக மாறினாரு. இதனால ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சியை தூக்கி நிறுத்தினாலும் சிறுபான்மையினர், ஏழைகளோட வாழ்க்கை தரத்துல பெரிய முன்னேற்றம் ஏதும் இல்லை அப்படின்னு விமர்சனம் வந்துச்சு. அதாவது வளர்ச்சி யாருக்கானது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இந்த மாடலோட சாதகம் என்னன்னா ஜிடிபி வளர்ச்சி, தொழில் முதலீடு, நகர மயமாக்கல்னு சொல்லலாம். இதோட பாதகம் என்னன்னா சமூக சமத்துவம் கேள்விக்குறியாச்சு. கல்வி, சுகாதாரத்துல பெரிய பின்னடைவு இருந்தது. ஏழைகளுக்கு பெரிய பயன் எதுவும் இல்லை இந்த மாடலால. சரி, இப்போ திராவிட மாடல் பின்னணி மற்றும் அடிப்படை. இப்போ திராவிட மாடலை பார்ப்போம். இது தமிழ்நாட்டில் ஸ்டாலின் 2021 முதல்வராக வந்த பிறகு பரவல பேசப்பட்டுச்சு. ஆனா இதோட வேர்கள் ரொம்ப பழமையானது. திராவிட இயக்கத்தோட வரலாறு, அதாவது பெரியார், அண்ணாதுரை, கருணாநிதி இவங்க தொடங்கி வச்ச சமூக சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, அனைவருக்கும் கல்வி, இதுதான் இதோட அடிப்படையா அமைஞ்சது. ஸ்டாலின் இத திராவிட மாடல்னு பிராண்ட் பண்ணி அனைத்து சமூகத்துக்கும் வளர்ச்சி, சமூக நீதி, பெண்கள் முன்னேற்றம், ஏழைகளுக்கு திட்டங்கள்னு கொண்டு வந்தாரு. உதாரணமா மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், இலவச பஸ் பயணம் மகளிருக்காக. இதோட பொருளாதார ஃபோக்கஸ் தொழிலுக்கு மட்டும் இல்ல, மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுலையும் இருக்குன்னு இந்த மாடல் சொல்லிச்சு. இதோட சாதகம் என்னன்னா சமூக நீதி, கல்வி, சுகாதார முன்னேற்றம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. ஆனா இதோட பாதகம் என்னன்னா பெரிய தொழில் முதலீடு கொஞ்சம் மெதுவாகத்தான் இருக்கும், அரசு செலவு அதிகமானதா இருக்கும். சரி, ரெண்டையும் இப்போ ஒப்பிட்டு பார்க்கலாம். எது வெற்றி மாடல், எது தோல்வி மாடல்? ரெண்டு மாடலையும் ஒப்பிடும்போது குஜராத் மாடல் பொருளாதார வளர்ச்சியில வெற்றி அடைஞ்ச ஒண்ணு. ஜிடிபி தொழில் முதலீட்டுல குஜராத் முன்னணியில இருக்கு. ஆனா அந்த வளர்ச்சி எல்லாருக்கும் சமமா போய் சேர்ந்ததா இல்லையா? பெரிய கேள்விக்குறி. HDI மனித வளர்ச்சி குறியீடுல குஜராத் தமிழ்நாட்டை விட பின்னாலதான் இருக்கு. கல்வி, சுகாதாரம் தமிழ்நாடு எப்பவுமே முன்னணியில இருக்கு. திராவிட மாடல் பொருளாதாரத்தை விட சமூக சமத்துவத்துல வெற்றி பெற்ற ஒரு மாடலா கருதப்படுது. ஏழை மக்களுக்கு திட்டங்கள், பெண்கள் முன்னேற்றம், ஜாதி பாகுபாட்டை குறைக்க முயற்சி, இதுல tamil nadu பல மாநிலங்களுக்கு முன்மாதிரியா இருக்கு. ஆனா குஜராத் மாதிரி பெரு நிறுவனங்களை ஈர்க்கிற வேகம் இங்க கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். வரலாற்று பார்வையில பார்த்தா குஜராத் மாடல் ஹிந்துத்துவ அரசியலோட பொருளாதாரத்தை கலந்து செஞ்சது. திராவிட மாடல் சமூக நீதி இயக்கத்தோட வேர்கள்ல இருந்து வளர்ந்து வந்தது. அரசியலையும் மக்கள் நலனையும் அது இணைச்சது. சரி, எது சிறந்தது, ஏன் அதை இப்போ அலசுவோம். இப்போ எது சிறந்ததுன்னு பார்த்தா இது நம்ம தேவையை பொறுத்தது. பொருளாதார வளர்ச்சி மட்டுமே ஃபோக்கஸ், அது குஜராத் மாடல். ஆனா ஒரு சமூகத்தோட முழு வளர்ச்சி, அதாவது கல்வி, சுகாதாரம், சமத்துவம், இதெல்லாம் முக்கியம்னு பார்த்தா திராவிட மாடல் ஒரு படி மேல இருக்கு. குஜராத் மாடல் ஒரு பக்கம் செம வேகமா வளர்ந்தாலும் அது எல்லாரையும் உள்ளடக்கல. திராவிட மாடல் மெதுவாக வளர்ந்தாலும் எல்லா சமூகத்தையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போகுது. வரலாறை பார்த்தா திராவிட இயக்கம் பல தலைமுறைகளா சமூக மாற்றத்துக்காக போராடி வெற்றி பெற்றிருக்கு. ஒரு பக்கம் 2002 குஜராத்ல நடந்த கலவரங்கள், அதனால ஏழை மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க.
மறுபக்கம் tamil nadu எப்படி அமைதி பூங்காவா பேரெடுத்து வளர்ந்ததுன்னு இப்ப பார்ப்போம். ஆனா இப்போ திமுக ஆட்சியில ஜாதி பிரச்சனைகள், குறிப்பா தலித்துகள் மீதான வன்கொடுமைகள், அதுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்காததுன்னு விமர்சனங்களும் இருக்கு. இதெல்லாம் சேர்த்து இந்த ரெண்டு மாடல்களையும் இப்ப கொஞ்சம் நெருக்கமாக அலசுவோம். குஜராத் கலவரங்கள் 2002, அது ஏற்படுத்திய ஏழைகள் மீதான பாதிப்பு. முதல்ல குஜராத் கலவரத்தை பத்தி பேசுவோம். 2002 கோத்ரால ஒரு ரயில் எரிச்ச சம்பவத்துல 58 பேர் செத்தாங்க. இதை வச்சு இந்து முஸ்லிம் மத கலவரமா மாறி 3 மாசமா அகமதாபாத் உட்பட பல இடங்கள்ல வன்முறை பரவிச்சு. அதிகாரப்பூர்வமா 1044 பேர் இறந்து போனாங்க. அதுல 790 பேர் முஸ்லீம்கள், 254 பேர் இந்துக்கள். இதுல ஏழை மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க? முஸ்லீம் சிறுபான்மையினர், குறிப்பா ஏழைகள் தங்கள் வீடுகளை, கடைகளை, வாழ்வாதாரத்தை எல்லாத்தையும் இழந்தாங்க. நரோடா பாட்டியால நடந்த கலவரத்துல 70 பேரை கூட்டமா கொன்னாங்க. பெண்கள் வன்புணர்ச்சிக்கு ஆளானாங்க. குடும்பமே எரிக்கப்பட்ட சம்பவங்கள் நடந்துச்சு. ஏழைகளுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை உருவாச்சு. காவல்துறை பல இடங்கள்ல செயல்படுதானே ஒரு பெரிய விமர்சனம் எழுந்துச்சு. இந்த கலவரம் ஹிந்துத்துவ பின்னணியோட நடந்துச்சு. ஆனா அதோட பாதிப்பு ஏழைகள் மேலதான் அதிகமா விழுந்துச்சு. tamil nadu அமைதி பூங்காவா? அதாவது இப்போ தமிழ்நாட்டை பத்தி பார்ப்போம். குஜராத் கலவரம் நடந்த அதே காலத்துல ஏன் இப்ப வர tamil nadu அமைதியா வளர்ச்சி பாதையில இருக்குது? திராவிட இயக்கங்கள் சமூக சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, கல்வி, சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தினாங்க. 2000கள்ல tamil nadu மனித வள குறியீட்டுல முன்னணி மாநிலமா இருந்துச்சு. கலவரங்கள் பெருசா இல்ல. மத சமூக பதற்றங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு அமைதி நிலவுச்சு. தொழிற்சாலைகள், ஐடி துறை, கல்வி நிறுவனங்கள் வளர்ந்து பொருளாதாரமும் செமைய முன்னேறிச்சு. இதனால அமைதி பூங்கான்னு tamil nadu அழைக்கப்பட்டுச்சு. ஆனா அங்க இங்க சில கரும்புள்ளிகள் இந்த மாடல் மேலையும் இருக்குது. அதாவது திமுக ஆட்சி, தலித்துகள் மீதான வன்கொடுமை, காவல்துறை செயல்பாடு, இதை பத்தி பார்க்கலாம். 2021 ஸ்டாலின் முதல்வராக வந்த பிறகு திராவிட மாடல்னு ஒரு பெரிய பேச்சு எழுந்துச்சு. ஆனா ஜாதி வன்கொடுமைகள், குறிப்பா தலித்துகள் மீதான பிரச்சனைகள் அதிகமா பேசப்பட்டுச்சு. உதாரணமா வேங்கை வயல் சம்பவம். அங்க தலித் குடியிருப்பு தண்ணி தொட்டியில மலம் கலக்கப்பட்டுச்சு. ஆனா குற்றவாளிகளை இன்னும் கண்டுபிடிக்க முடியாம காவல்துறை திண்டாடுது. ஆனா காவல்துறை வெளியிட்ட குற்றப்பத்திரிகையில அந்த மக்களே தங்கள் குடிக்கிற குடிநீர்ல மலத்தை கலந்ததா குற்றப்பத்திரிகை வெளியிட்டுச்சு. நாங்குநேரியில தலித் பையன் மேல சாணி ஊத்தப்பட்டுச்சு, ஆம்ஸ்ட்ராங் கொலை, மதுரையில தலித் நபர் கைகள் வெட்டப்பட்டுச்சு, இப்படி பல சம்பவங்கள் நடந்துச்சு. விமர்சனம் என்னன்னா, காவல்துறை இதுல சரியா நடவடிக்கை எடுக்கல, புகார் கொடுத்தா வழக்கு பதிவாகாது, தலித்துகள் மேலேயே குற்றம் சுமத்துறாங்கன்னு இப்போ ஒரு பேச்சு இருக்கு. ஆணவ கொலைனா ஒத்துக்க மாட்டாங்க, தனிப்பட்ட பகைனா மூடி மறைக்கிறாங்கன்னு விமர்சனம் வருது. இது திராவிட மாடலோட சமூக நீதி பேச்சுக்கு எதிராகவே இருக்குன்னு சொல்றாங்க. காவல்துறை பாரபட்சமா நடக்குது, ஜாதி செல்வாக்கு பெற்ற அதிகாரிகள் மேல இருக்காங்கன்னு குற்றச்சாட்டுகளும் உண்டு. ஒரு பக்கம் திராவிட மாடல் சமூக நீதி அப்படின்னு பேசப்படுது, இன்னொரு பக்கம் மக்கள் மேல வன்கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்படுது. இது மேல காவல்துறை நடவடிக்கை பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாகுது. அதிமுக, தவெக மாதிரி கட்சிகள் இந்த காவல்துறை நடவடிக்கைகளை விமர்சனம் செய்யறாங்க. திருமாவளவன் போன்ற தலைவர்கள் காவல்துறை அதிகாரிகள் ஜாதிய ஆதிக்க மனோபாவத்தோட நடக்கிறதா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, முதல்வர் கீழ் இயங்குற காவல்துறை அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இல்லையா, அதனாலதான் இப்படி நடக்குதான்னு குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகளும் முன்வைக்கிறாங்க. இது இந்த திராவிட மாடலோட கருப்பு பக்கங்களா இப்பவும் இருக்குது. இதை விட பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளும் அங்கும் இங்கும் நடக்கிறதும் இன்னும் இந்த கருப்பு பக்கங்களோட நீட்சியாகவே இருக்குது. குஜராத் கலவரம் ஒரு மத வன்முறையா இருந்து ஏழைகளை அழிச்சது. தமிழ்நாடு அமைதியா வளர்ச்சியா இருக்குது. ஆனா இப்போ திமுக ஆட்சியில ஜாதி வன்கொடுமைகள் தலை தூக்குது. குஜராத்ல மதம் சார்ந்த பிரச்சனை இருந்த மாதிரி இங்க ஜாதி சார்ந்த பிரச்சனையா மாறுது. ரெண்டுலையும் பாதிக்கப்படுறது ஏழைகள், ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். காவல்துறை தீவிரமான நடவடிக்கை எடுத்து சமூக நீதியை உறுதி பண்ணினா தமிழ்நாடு எப்பவுமே ஒரு அமைதி பூங்காவா இருக்கும். ஆனா அங்கும் இங்கும் நடக்கிற சில சம்பவங்கள் இது வேற மாதிரியான ஜாதி கலவரங்களுக்கு வழிவகுக்குமோன்னு ஒரு பயத்தையும் உருவாக்குது. ஏன்னா குஜராத் எப்படி மத கலவரங்களால பாதிக்கப்படுதோ அதே மாதிரி தமிழ்நாடு நிறைய ஜாதிய கலவரங்களால பாதிக்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. முடிவு, இந்தியாவுக்கு இது தேவை. கடைசியா இதுல எந்த மாடல் இந்தியாவுக்கு தேவை? குஜராத் மாடலா, திராவிட மாடலா? இந்தியா பல மொழி, பல சமூகம், பல பிரச்சனைகளை கொண்ட ஒரு ஜனநாயக நாடு. பொருளாதாரம் மட்டும் வளர்ந்தா போதாது, சமூக சமத்துவமும் வளரணும். அதனால குஜராத் மாடலோட தொழில் வேகத்தையும் திராவிட மாடலோட சமூக நீதியையும் கலந்து ஒரு புது மாடலை உருவாக்குனா இந்தியாவுக்கு அது செமைய ஒர்க் அவுட் ஆகும். ஆனா இப்போதைக்கு திராவிட மாடல் இந்தியாவோட பன்முகத்தன்மைக்கு கொஞ்சம் பொருத்தமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ரெண்டு மாடலோட பொருளாதார வளர்ச்சியை ஒப்பிட்டு எது சிறந்ததுன்னு பார்ப்போம். குஜராத் வெர்சஸ் tamil nadu. பொருளாதாரம், சமூகம், உள்கட்டமைப்பு ஒரு ஒப்பீடு. இந்த ரெண்டு மாநிலமும் இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு பெரிய பங்கு வகிக்கிறது. ஆனா அவங்க வளர்ச்சி பாதை வேறு வேறு மாதிரியா இருக்கு. சரி, எது எப்படி இருக்குன்னு இப்போ கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். பொருளாதார நிலை குஜராத் வெர்சஸ் tamil nadu. முதல்ல பொருளாதாரத்தை பத்தி பார்ப்போம். 2023-24 குஜராத்தோட GSDP மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 25.63 லட்சம் கோடி ரூபாய். tamil nadu 27.22 லட்சம் கோடி ரூபாய். இதுல tamil nadu கொஞ்சம் முன்னணியில இருக்கு. ஆனா 2024-25 தமிழ்நாடோட வளர்ச்சி விகிதம் 9.69% மத்திய அரசு சொல்லுது. இது இந்தியாவிலேயே டாப். குஜராத் பத்தி இந்த தரவு இன்னும் வெளியாகல. ஆனா முந்தைய ஆண்டுகளோட கணக்கை வச்சு இந்த ஆண்டை பார்த்தா 8-9% வளர்ச்சி இருப்பதை சொல்லுது. குஜராத் தொழில் மையமா இருக்கு. பருத்தி, பால் பொருட்கள், சிமெண்ட், எண்ணெய் சுத்திகரிப்புன்னு பெரிய பங்கு வகிக்கிறது. வைப்ரண்ட் குஜராத் சம்மிட் மூலமா பெரு நிறுவனங்களையும் ஈர்க்குது. tamil nadu பக்கம் ஐடி, ஆட்டோமொபைல், ஜவுளி, மென்பொருட்கள் துறைகள்ல ரொம்ப வலுவா இருக்கு. சென்னை, கோவை, திருப்பூர்னு தொழில் நகரங்கள் மையமா tamil nadu இருக்கு. தனிநபர் வருமானம்னு பார்த்தா 2023 tamil nadu 2.75 லட்சம் ரூபாய், குஜராத் 2.50 லட்சம் ரூபாய். இதுலயும் tamil nadu முன்னணியில தான் இருக்கு. ஆனா குஜராத் முதலீடு ஈர்க்கிறதுல வேகமா இருக்கு. tamil nadu அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில போக்கஸ் பண்ணுது. சமூக நிலை குஜராத் வெர்சஸ் tamil nadu. இப்போ சமூக நிலைக்கு வருவோம். HDI மனித வளர்ச்சி குறியீட்டுல tamil nadu 0.735, குஜராத் 0.698. இது 2023 தரவுகளோட அடிப்படையில. இதுல tamil nadu முன்னணியில இருக்கு. கல்வி, சுகாதாரம், வாழ்க்கை தரத்துல tamil nadu சிறப்பா செயல்பட்டு இருக்கு. கல்வியை பார்த்தா தமிழ்நாட்டோட பள்ளி செல்கிற விகிதம் 99%, கல்லூரி படிப்பு விகிதம் 49%. இது இந்தியாவிலேயே டாப். குஜராத் பள்ளி செல்கிற விகிதம் 85, கல்லூரி படிப்பு 25%. சுகாதாரத்துல தமிழ்நாட்டோட குழந்தை இறப்பு விகிதம் 13, அதாவது 1000 குழந்தையில 13 குழந்தைகள் இறக்கிறதா கணக்கிடப்பட்டிருக்கு. இதுவே குஜராத்ல 28. இதுல தமிழ்நாட்டு அரசு மருத்துவமனைகள், மதிய உணவு திட்டம் பெரிய பங்கு வகிக்குது. ஆனா குஜராத்ல 2002 கலவரம் சமூக பிளவை ஏற்படுத்துச்சு. ஏழைகள், சிறுபான்மையினரோட வாழ்க்கை தரம் கடுமையா பாதிக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல ஜாதிய பிரச்சனைகள் இருந்தாலும் சமூக நீதி பேச்சு, தலித்துகளுக்கு திட்டம் அதிகமா இருக்குது. ஆனாலும் சமீபத்துல தலித் மீதான வன்கொடுமைகள், காவல்துறை நடவடிக்கை இல்லாததுன்னு விமர்சனங்களும் வைக்கப்படுது. அடுத்ததா உள்கட்டமைப்பு குஜராத் வர்சஸ் tamil nadu. இப்போ உள்கட்டமைப்பு குஜராத் சாலைகள், மின்சாரம், துறைமுகங்களுக்கு பெயர் போனது. 2000ல இருந்து 2012ல 3000 கிராமப்புற சாலைகள் போடப்பட்டுச்சு. அகமதாபாத் மெட்ரோ, சூரத் துறைமுகம், சபர்மதி ரிவர் ஃப்ரண்ட்னு செம முன்னேற்றம் அடைஞ்சது. மின்சார உற்பத்தியில 25,000 மெகாவாட் திறன் 100% கிராமங்களுக்கு மின்சாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் 1076 கிலோமீட்டர் கடற்கரை, 3 பெரிய துறைமுகங்கள், அதாவது சென்னை, தூத்துக்குடி, எண்ணூர், சென்னை மெட்ரோ, நெடுஞ்சாலைகள் சம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. மின்சாரத்துல 32,000 மெகாவாட் திறன், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில 40% பங்கு குஜராத்தை விட அதிகம். ஆனா கிராமப்புற சாலைகள், நகர போக்குவரத்து பராமரிப்புல tamil nadu இன்னும் முன்னேற்றம் அடையணும். குஜராத் நகரமயமாக்கலை ஃபோக்கஸ் பண்ணுது. tamil nadu நகரமும் கிராமமும் சமமா வளரணும்னு பார்க்குது. 48% tamil nadu நகரமயமாயிருக்கு. ஆனா குஜராத் 42% தான். சரி, இப்போ முடிவுக்கு வருவோம். எது சிறந்தது? பொருளாதாரத்துல tamil nadu வளர்ச்சி விகிதத்துல முன்னாடி. குஜராத் தொழில் முதலீடு வலுவா இருக்கு. சமூக நிலையில tamil nadu கல்வி, சுகாதாரத்துல டாப்ல இருக்கு. ஆனா ஜாதி பிரச்சனைகளை தீர்க்கணும். குஜராத் சமூக சமத்துவத்துல பின்னாடி இருக்கு. ஆனா பொருளாதார வேகம் நல்லாவே இருக்கு. உள்கட்டமைப்புல ரெண்டும் சிறப்பு. ஆனா குஜராத் நகரமயமாக்கல ஃபோக்கஸ் பண்ணுது. tamil nadu பரவலான வளர்ச்சியை ஃபோக்கஸ் பண்ணுது. இப்போ tamil nadu மக்கள் வளர்ச்சியில முன்னாடி இருக்கு. சரி, உங்களோட பார்வையில குஜராத் மாடலா tamil nadu மாடலா? அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.